நிறைய பேரு திறமை இருந்தும் தோல்வி அடைய என்ன காரணம், நல்ல திறமை இருந்தும் இவங்கெல்லாம் ஏன் தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னு தோல்வி அடைந்த ஒரு 50க்கும் மேற்பட்டவர்கள்கிட்ட ஒரு ஆய்வு நடத்துறாங்க. அப்பதான் அவங்க எல்லார்கிட்டையுமே பொதுவான ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிறது தெரிய வருது. அது என்ன பழக்கம் அப்படின்னா ப்ரொகாஸ்டினேஷன். அதாவது ஒரு வேலையை தள்ளி போடுறது. ஒரு வேலை முக்கியம் அப்படின்னு தெரியும், இருந்தாலும் அந்த வேலையை செய்யாம தள்ளி போடுறதுனால தான் அவங்க எல்லாருமே தோல்வி அடைகிறாங்க. சரி, சோம்பேறித்தனத்தால மட்டும்தான் அவங்க அந்த வேலையை தள்ளி போடுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. உண்மைக்குமே தள்ளி போட சரியான காரணங்கள் இருக்கு. உண்மைக்குமே அவங்களால அன்னைக்கு அந்த வேலையை செய்ய முடியாத அளவுக்கு வேலிட் ரீசன் இருக்கு. அதனாலதான் அவங்க அந்த வேலையை தள்ளி போட்டாங்க. அதனாலதான் தோல்வி அடையவும் செஞ்சாங்க. சரி, அப்போ வெற்றியாளர்கள் வேலையை தள்ளி போடுறதே இல்லையா அப்படின்னு ஆய்வு நடத்துறாங்க. ஆமா, வெற்றி பெற்ற மனிதர்கள் எல்லாருமே ஒரு வேலை முக்கியம்னு தெரிஞ்சா எவ்வளவு தடைகள் வந்தாலும் ஒரு வேலிட் ரீசன் இருந்தாலும் அந்த வேலையை தொடர்ந்து செய்றாங்க. தள்ளி போட சரியான காரணங்கள் இருந்தும் தனக்கான வேலையை தள்ளி போடாமல் உடனே செய்பவனே வெற்றியாளன் அப்படின்னு அந்த ஆய்வு முடிவுகள் சொல்லுது. அந்த முக்கியமான வேலையை உங்களை செய்ய விடாம உங்களை தடுக்க உங்க விதி சதி செய்யும், இயற்கை சதி செய்யும். ஆனால் அதையும் தாண்டி நீங்க அந்த வேலையை செஞ்சிட்டீங்கன்னா நீங்க வெற்றியாளன். அது எப்படிப்பா, இயற்கையே எனக்கு எதிராக இருக்கு, விதி எனக்கு எதிராக இருக்கு, அதையும் தாண்டி என்னாலலாம் அந்த வேலையை செய்ய முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த மாதிரி வேலையை தொடர்ந்து செஞ்சு வெற்றியடைந்த சில வெற்றியாளர்களுடைய உதாரணங்களை இப்ப பார்க்கலாம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. Virat Kohli அவர்கள் சின்ன வயசுல இருந்தே கிரிக்கெட் ஆடுறாரு. அவருடைய 18வது வயசுல முதல் ரஞ்சி கோப்பை விளையாடக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. 23 நவம்பர் 2006ஆம் ஆண்டு டெல்லி அணிக்காக முதல் ரஞ்சி கோப்பையில களமிறங்கினார். இப்ப மாதிரியெல்லாம் அப்போ விராட் கோலி அவர்களை ஒன் டவுனாவோ ஓப்பனிங்கோலாம் இறக்க மாட்டாங்க. 5வது விக்கெட்டுக்கு தான் அவருக்கு ஆன வாய்ப்பு கிடைக்கும். அதுல தன்னை நிரூபிக்கணும். இருந்தாலும் 5வது விக்கெட்டுக்கு களமிறங்கினால அவரால் நிறைய ரன்களை சேர்க்க முடியல. இப்படியே சில ரஞ்சி கோப்பை மேட்ச் போயிட்டு இருக்கு. டிசம்பர் 17ஆம் தேதி டெல்லி அணிக்கும் கர்நாடகா அணிக்கும் ரஞ்சி கோப்பை நடக்குது. முதல்ல விளையாடிய கர்நாடகா அணி 446 ரன்களை குவிச்சிருச்சுங்க. இதை தொடர்ந்து டெல்லி அணி விளையாடணும். டெல்லி அணி கிட்டத்தட்ட ஒரு 13 ரன் எடுக்கிறதுக்குள்ளேயே 4 விக்கெட் இழந்துருச்சு. அப்புறமா தான் களமிறங்கினாரு நம்முடைய விராட் கோலி. விராட் கோலி தொடர்ந்து களத்துல நின்னா தான் ஜெயிக்க முடியும். விராட் கோலி 10 ரன்களை எடுத்து களத்துல நிற்கும் போது முதல் நாள் ஆட்டம் முடிவுக்கு வருது. மறுநாள் விராட் கோலி வந்து பேட்டிங் பண்ணணும். அப்பதான் டெல்லி அணியை காப்பாற்ற முடியும். இதை தொடர்ந்து அன்னைக்கு நைட்டு டிசம்பர் 17ஆம் தேதி கிரவுண்ட்ல இருந்து வீட்டுக்கு போறாரு. கடந்த சில நாட்களாவே விராட் கோலியினுடைய அப்பா உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா தான் இருந்தார். டிசம்பர் 17ஆம் தேதி நைட்டு அப்பா கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு விராட் கோலி தூங்க போறாரு. 18ஆம் தேதி அதிகாலை 2 மணி அளவுல அப்பாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலி ஏற்படுது. விராட் கோலி அவர்களுடைய சில சொந்தக்காரங்க உடனடியாக ஆம்புலன்ஸ் தேடி அலையிறாங்க. அக்கம் பக்கத்துல எங்கேயாவது ஆம்புலன்ஸோ இல்ல ஆட்டோவோ கிடைக்குமா அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. எதுவுமே கிடைக்கல.
விராட் கோலியினுடைய அப்பா அப்படியே வலியில துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆம்புலன்ஸ் இதை வந்துரும்பா, ஆம்புலன்ஸ் இப்போ வந்துரும் வந்துரும்பா அப்படின்னு விராட் கோலி கண்ணீர் மல்க சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா விராட் கோலியின் மடியிலேயே விராட் கோலியோட அப்பா பிரேம் அவர்களுடைய உயிர் பிரிஞ்சிருச்சு. விராட் கோலியோட அப்பா இறந்துட்டாருங்க. அந்த தருணம் விராட் கோலி அவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்பான்னு கதறி அழுகிறாரு விராட் கோலி. விராட் கோலி அவர்கள் திரும்ப அதிகாலையிலேயே தன்னுடைய கோச்சு கால் பண்றாரு. கால் பண்ணி இந்த மாதிரி தன்னுடைய அப்பா இறந்த விஷயத்த சொல்றாரு. உடனே கோச்சு, நீ இன்னைக்கு விளையாட வர வேணாம்ப்பா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா விராட் கோலி என்ன சொன்னார்னா, எங்க அப்பா இறந்த இந்த கடைசி நாள் அவர் கூட நான் இல்லைன்னா எங்க அப்பா வருத்தப்படுவாரான்னு எனக்கு தெரியல. ஆனா நான் ஒரு நல்ல கிரிக்கெட்டரா மாறாம இந்திய அணிக்காக விளையாடாம போனா கண்டிப்பா எங்க அப்பா வருத்தப்படுவாரு, அவரோட ஆத்மா சாந்தி அடையாது. அதனால நான் இன்னைக்கு விளையாட வர்றேன் கோச் அப்படின்னு சொன்னாரு. அப்பா இறந்த தினத்தன்று கூட காலில் பேடை கட்டிட்டு கையில பேட் எடுத்துட்டு ரஞ்சி கோப்பை விளையாட போனாரு விராட் கோலி. ரஞ்சி கோப்பையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு ரன்கள் அடிக்கணும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு நேரம் களத்துல நிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட 238 பால்களை சந்திச்சு 90 ரன் எடுத்து 6 மணி நேரத்துக்கு மேல களத்துல நின்னாரு விராட் கோலி. இதன் மூலமா அன்னைக்கு அந்த மேட்ச்ல டெல்லி அணியின் தோல்வி தவிர்க்கப்பட்டுச்சு. அப்பா இறந்த பிறகும் களத்துல நின்ன அந்த நொடி, அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அன்னைக்கு நான் அடைஞ்ச வேதனை, அதெல்லாம் என்னால சொல்லவே முடியாது. ஆனா அந்த கஷ்டமான தருணங்கள் தான் என்னை பக்குவப்படுத்துச்சு. அதன் பிறகு எவ்வளோ பெரிய தோல்விகளை பார்த்த பிறகும் கூட, நான் ஃபார்ம்ல இல்லாதப்ப கூட அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய பக்குவம் அன்னைக்கே எனக்குள்ள உருவாயிருச்சு. இன்னைக்கு நான் ஒரு சிறப்பான கிரிக்கெட்டரா இருக்கிறதுக்கு காரணம் அந்த தருணம் தான் அப்படின்னு சொல்றாரு விராட் கோலி. யோசிச்சு பாருங்க, எங்க அப்பா இறந்துட்டாருங்க, அதனால இன்னைக்கு என்னால இந்த மேட்சை விளையாட முடியாது அப்படின்னு ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். தள்ளி போட சரியான காரணங்கள் இருந்தும் தனக்கான வேலையை தள்ளி போடாமல் செய்பவனே வெற்றியாளன். இப்போ இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. 1980கள் காலகட்டத்தில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில கப்பல் போக்குவரத்து இருந்தது. நம்ம ராமேஸ்வரத்துல இருந்து இலங்கைக்கு கப்பல்லே போயிடலாம். ஆனா அதற்கான டிக்கெட்டு சென்னையில தான் புக் பண்ண முடியும். நீங்க ராமேஸ்வரத்துல உள்ள ஒரு ஏஜென்ட் கிட்ட சொன்னீங்க அப்படின்னா சென்னையில டிக்கெட் புக் பண்ணி யாராவது சென்னையில இருந்து கொண்டு வந்து ராமேஸ்வரத்துல கொடுப்பாங்க. இப்படித்தான் அன்னைக்கு நடைமுறை இருந்தது. அந்த மாதிரி ராமேஸ்வரத்துல இருந்து இலங்கைக்கு போகக்கூடிய அந்த கப்பல்ல பயணிக்க நிறைய பேர் ஒரு ஏஜென்ட் மூலமா டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த டிக்கெட்டை எடுத்துட்டு VKT Balan அப்படின்ற ஒரு 17 வயது சிறுவர் சென்னையிலிருந்து ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்ல வந்துட்டு இருக்காரு. சரியா ராமேஸ்வரம் கிட்ட வரும்போது அந்த ட்ரெயின் பாம்பன் பாலத்துக்கிட்ட நின்றுச்சு. தொழில்நுட்ப கோளாறு காரணமா ட்ரெயின் இதை தாண்டி போகாது, ராமேஸ்வரம் போக இன்னும் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த VKT Balan அவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய டிக்கெட்டை கொண்டு போய் அந்த ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ஏஜென்ட் கிட்ட கொடுத்தாதான் அங்க உள்ள பயணிகள் கப்பல்ல ஏறி இலங்கைக்கே போக முடியும். அவர் டிக்கெட்டை கொடுக்கல அப்படின்னா இந்த டிக்கெட் எல்லாமே வீணா போயிடும், கப்பல் கிளம்பிரும், ரீஃபண்டும் கிடைக்காது. இதை உணர்ந்த VKT Balan அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, ட்ரெயின் நின்றுச்சுன்னா என்ன, இந்த பாம்பன் பாலத்தை நம்ம நடந்தே கடந்து எப்படியாவது ராமேஸ்வரத்துக்கு போய் டிக்கெட்டை கொடுத்துருவோம் அப்படின்னு நினைச்சார். ஒரு வேகத்துல நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாம்பன் பாலத்துக்கிட்ட வரும்போது அந்த பாம்பன் பாலத்துல ட்ரெயினுடைய கிரீஸ் எல்லாம் இருந்தனால அந்த பால கம்பிகள்ல கால் வச்சு நடக்கவே முடியல. அந்த கம்பியில கால் வச்சு அப்படியே வழுக்க ஆரம்பிக்குது. கரணம் தப்புனா மரணம் அப்படின்ற நிலை இருந்துச்சு.
வழுக்கி கீழே விழுந்தாருன்னா இவருக்கு நீச்சல் கூட தெரியாது. இருந்தாலும் துணிந்து அந்த பக்கம் போக முடிவெடுத்தார். நடக்காம தவழ்ந்தே போக முடிவெடுத்தார். தன்னுடைய முதுகுல அந்த பையை கட்டிட்டு ஒவ்வொரு ரயில் தண்டவாள கட்டையா தவழ்ந்தே கடக்க முடிவு பண்றாரு. ஒவ்வொரு ஸ்லீப்பர் கட்டையா அந்த அதிகாலை நேரத்துல கடந்து அந்த மொத்த பாலத்தையும் கடந்து எப்படியோ ராமேஸ்வரத்துக்குள்ள வந்துட்டார். அந்த ஏஜென்ட் பதறி போய் நின்றுக்கிட்டே இருந்தார். கப்பல் வேற கிளம்புற டைம் ஆயிடுச்சு, நீ இன்னும் வரலையேன்னு பயந்துட்டு இருந்தேன்ப்பா, எப்படியோ வந்துட்ட, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பாலனை பாராட்டிட்டு உடனடியா டிக்கெட்டை வாங்கிட்டு கொண்டு போய் பயணிகள் கிட்ட கொடுக்குறாரு. விகேடி பாலன் அப்படின்ற அந்த 17 வயது சிறுவன் அவர்கள் அன்னைக்கு துணிஞ்சு அந்த முடிவை எடுத்தனால தான் நிறைய ஏஜென்ட் இவரை நம்பி எந்த வேலை வேணா கொடுக்கலாம்ப்பா அப்படின்னு நிறைய ஏஜென்ட் அவர் மூலமா டிக்கெட் புக் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை தொடர்ந்து விகேடி பாலன் பயங்கரமா வளர ஆரம்பிச்சாரு. விகேடி பாலன் அவர்கள் தனியாவே ஒரு டிராவல்ஸ் ஆரம்பிச்சாரு. அதுதான் மதுரா டிராவல்ஸ். அது மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சதுங்க. இன்னைக்கு தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தினுடைய தலைவராகவும் அவர் இருக்கார். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு விகேடி பாலன் அவர்கள் இந்தியாவில் உள்ள எந்த ஃபிளைட்ல வேணா போலாம், அவருக்கு டிக்கெட்டு ஃப்ரீங்க. இது எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி அவர் அன்னைக்கு ஒரு நாள் ரிஸ்க் எடுத்து அந்த பாலத்தை கடந்து தனக்கான வேலையை சரியா பார்த்ததுதான். ஈஸியா சாக்கு சொல்லிடலாம், ட்ரெயின் நின்றுச்சுப்பா, மழை பெய்யுது, நான் எப்படி டிக்கெட்டை கொண்டு போய் கொடுக்க முடியும், ட்ரெயின் நின்னது தானே காரணம் அப்படின்னு. இந்த மாதிரி தள்ளி போட சரியான காரணங்கள் இருந்தும் தனக்கான வேலையை தள்ளி போடாமல் செய்பவனே வெற்றியாளன். இன்னைக்கு விகேடி பாலன் அவர்கள் வெற்றியாளனா இருக்கிறாருன்னா அதற்கு இதுதான் காரணம். இப்போ இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒலிம்பிக்ல தங்கப்பதக்கம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு விளையாட்டு வீரனுடைய கனவா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்தியா போன்ற மிகப்பெரிய தேசத்துல 140 கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு பெரிய தேசத்துல நம்ம நாட்டுக்கு ஒரு தங்கமாவது கிடைச்சிராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்க்கையில 23 தங்கம் ஜெயிச்சிருக்கிறாரு நீச்சல் வீரர் மைக்கேல் பெல்ப்ஸ். 23 தங்கம், 3 சில்வர், 2 வெண்கல பதக்கம் உட்பட மொத்தம் 28 மெடல் வச்சிருக்கிறாருங்க. உலகளவுல அதிகமான மெடல்களை வைத்திருக்கக்கூடிய தனிநபர் இவர் தான். பல வருஷமா ஒலிம்பிக்ல கலந்துக்கிட்டாலும் இன்னும் சில நாடுகள் மொத்தமாவே இது வரைக்கும் 23 தங்கம்லாம் ஜெயிக்கல. ஆனா இவர் தனி ஒரு ஆளாவே 23 தங்கம் வச்சிருக்கிறாரு. மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்கள் கிட்டத்தட்ட 8 வயசுல இருந்தே ஸ்விம்மிங் பண்ணிட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து அவருடைய 15வது வயசுலேயே அவருக்கு ஒலிம்பிக்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இதைத் தொடர்ந்து தன்னுடைய 15வது வயசுலேயே 2000ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியா சிட்னில நடந்த ஒலிம்பிக்ல கலந்துக்கிட்டாரு. இந்த 15 வயசு சிறுவன் நிறைய பதக்கங்களை நம்ம நாட்டுக்கு கொண்டு வருவான் அப்படின்னு எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த ஒலிம்பிக்ல அவரால் ஒரு பதக்கம் கூட ஜெயிக்க முடியல. வெறும் கையோட தான் வீடு திரும்பினார். உடனே எல்லாருமே அவரை திட்ட ஆரம்பிச்சாங்க. இவன் இது வரைக்கும் ஜெயிச்சதெல்லாம் ஏதோ அதிர்ஷ்டம் தான் போல, அப்படி ஒண்ணு இவன் நல்லா நீச்சல் அடிக்கிற மாதிரியெல்லாம் தெரியல. அது மட்டும் இல்ல, அவனுக்கு மூளையில வேற ஏதோ குறையாமே, அவனுக்கு ADHD அப்படின்ற ஒரு டிசீஸ்லாம் இருக்கான், இவன் எங்க ஜெயிக்க போறான் அப்படின்னு எல்லா மக்களும் அவர் தோல்வி அடைஞ்சோடனே அவரை திட்ட ஆரம்பிச்சாங்க. இதனால மைக்கேல் பெல்ப்ஸ் அவர்கள் ரொம்பவே வருத்தப்பட்டார். வெறித்தனமா பிராக்டிஸ் பண்றாரு. இதை தொடர்ந்து அடுத்தடுத்து உலக அளவில் நடந்த சில போட்டிகளில் கலந்துக்கிட்டு அவர் பதக்கங்களை ஜெயிச்சாலும் 2004ஆம் ஆண்டு கிரீஸ்ல நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில பதக்கங்களை ஜெயிக்கணும், அப்படி ஜெயிச்சாதான் இந்த உலகம் நம்மளை அங்கீகரிக்கும் அப்படின்னு அதற்காக வெறித்தனமா பிராக்டிஸ் பண்றாரு. 2004ஆம் ஆண்டு ஒலிம்பிக்ல 100 metre, 200 metre, 400 metre, butterfly style, free style அப்படின்னு 8 பிரிவுகளில் தன்னோட பெயரை கொடுத்திருந்தாரு. அதுல முதல் நாள், அதாவது போட்டி அன்னைக்கு முதல் நாள் மாலை அவருக்கு கடுமையான தலைவலியும் காய்ச்சலும் அவருக்கு ஏற்படுது. சொல்லவே முடியாத அளவுக்கு பயங்கரமான தலைவலி. அவரால் எந்த ஒரு மாத்திரையும் பெயின் கில்லரோ எடுத்துக்க முடியாது. ஏன்னா இப்போ பெயின் கில்லரோ மாத்திரையோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்புறம் ஊக்க மருந்து சோதனையில் வந்து ஃபெயிலியர் ஆயிரும். இவன் ஏதோ ஊக்க மருந்து பயன்படுத்தி தான் இந்த கேமை ஜெயிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால எந்த ஒரு பெயின் கில்லரோ மாத்திரையும் எடுத்துக்காம அந்த வலியை தாங்கிக்கிட்டே இருந்தார். மறுநாள் காலையில் நடந்த அத்தனை போட்டிகள்லையும் அந்த வலியோடையே பங்கேற்று வெற்றி பெறவும் செஞ்சார். கலந்து கொண்ட 8 போட்டிகளில் 6 போட்டியில தங்கமும் 2 போட்டியில வெண்கல பதக்கம் அப்படின்னு 8 பதக்கங்கள் ஜெயிச்சாருங்க. 4 வருஷம் தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் அன்னைக்கு காலையில முதல் நாள் இரவும் காலையிலையும் பயங்கரமான தலைவலி, காய்ச்சல், அதனால என்னால் ஜெயிக்க முடியல அப்படின்னு தோல்விக்கு ஈஸியாக பதில் சொல்லியிருக்கலாம், சாக்கு சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த தலைவலியையும் காய்ச்சலையும் தாண்டி பெயின் கில்லர் மாத்திரைகள் கூட எடுத்துக்காம வலியோட நான் கலந்துக்கிட்டேன், ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் இன்னைக்கு அவர்கிட்ட 23 பதக்கம் இருக்குங்க. வெற்றியாளர்கள் ஒருபோதும் சாக்கு சொல்வதில்லை. தள்ளி போட சரியான காரணம் இருந்தும் தனக்கான வேலையை அவங்க தள்ளி போடுறதே இல்லை. எனக்கு அன்னைக்குன்னு பார்த்து கடுமையான காய்ச்சல், தலைவலிங்க அப்படின்னு தன்னுடைய உடல் வலிகளை குறை சொல்றது இல்லை. ட்ரெயின் அன்னைக்கு போல மழை பெஞ்சிருச்சு, நான் என்ன பண்றது அப்படின்னு இயற்கையை கூட குறை சொல்றது இல்லை. எங்க அப்பா அன்னைக்கு இறந்துட்டாரு அப்படின்னு எமோஷனலான வேலிடான ரீசன் கூட வெற்றியாளர்கள் ஒருபோதும் சொல்வதில்லை. உங்களோட எதிரிகள் மட்டும் நீங்க தோக்கணும்னு சதி செய்ய மாட்டாங்க. நீங்க வெற்றி கிட்ட நெருங்கும் போதுதான் உங்களை தோல்வி அடைய செய்ய இந்த இயற்கை கூட விதி கூட நிறைய சதி செய்யும். ஆனா ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா புஷ் தான், அதை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களாலையும் வெற்றி அடைய முடியும். ஒருபோதும் சாக்கு சொல்லாதீங்க, ரீசன் சொல்லாதீங்க, வேலிடான ரீசனா இருந்தாலும் சொல்லாதீங்க. எடுத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது முடிக்கணும்னு நினைங்க. ஒரு வேலையும் தள்ளி போடாதீங்க. உங்களுக்கான வேலைகளை அன்னன்னைக்கு செய்ய பழகுங்க. ஒவ்வொரு நாளும் இது எது முக்கியமான வேலையோ அதை முதல்ல செய்யுங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலும், எவ்வளவோ வேலிடான ரீசன் இருந்தாலும் உங்களுக்கான வேலையை நீங்க தள்ளி போடாம செஞ்சீங்கன்னா நீங்களும் வெற்றியாளர் தான். ட்ரீம் பிக், அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.